நேற்றைய பொழுது புதிய தலைமுறை நியூஸ் சேனலுக்கு வந்து நாங்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தில் துப்புரவு பணியாளர்கள் வந்து பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து தற்காலிகமாக வந்து பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த தற்காலிகமாக பணிபுரிகிற துப்புரவு பணியாளர்களுக்கு குறைவான சம்பளத்தை வந்து கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. அந்த கொடுக்குற சம்பளத்துலேயும் பாதியை வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சில அதிகாரிகள் வந்து எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து குறைவான, மிகவும் குறைவான சம்பளத்தை கொடுக்குறாங்க. இதனால் துப்புரவு பணியாளர்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி மிகப்பெரிய போராட்டத்தை வந்து மாவட்டம் மாவட்டந்தோறும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ராவு பகலுமாக பார்த்திங்கன்னா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குப்பை கூட்டுறது, வாடுறது, சாக்கடையை க்ளீன் பண்ணுறது, அனைத்து வேலைகளையும் வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து நன்கு கவனித்து இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் அனைவரையுமே நிரந்தர அரசு பணியாளராக நியமனம் செஞ்சு அவர்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து சம்பளம் கொடுத்து, எப்படின்னா வந்து புதிதாக துப்புரவு பணியாளர்கள் இல்லாத இடத்துக்கு ஆட்களை எடுத்து நிரப்பி அவருக்கு வந்து சரியான சம்பளத்தை வழங்க வேண்டும். அதே போல் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் இருக்கிற வேலை செய்கிற அனைவருமே நிரந்தர அரசினுடைய பணியாளராக நியமனம் செய்யணும் என்று இந்த பதிவு மூலியமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இருக்கிற அனைத்து துறையிலுமே சரி, ஏன்னா அனைத்து துறைகளிலுமே அலுவலகங்களில் மட்டும்தான் திறந்துருக்கு. நிறையா அரசினுடைய அலுவலகத்தில் ஆட்கள் இல்லை, அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் யாரும் இல்லை. ஏன் இல்லைன்னா அங்கே இருக்கிற அதிகாரியே வந்து ரிட்டையர்மெண்ட்டில் நிறைய அதிகாரி போயிட்டாங்க. அந்த ரிட்டையர் ஆன அதிகாரிகளை வந்து தமிழ்நாடு அரசு யார் யார் போயிருக்கிறாங்கன்னு என்று சரியான முறையில் கணக்கெடுத்து, இல்லை அதிகாரி இல்லைனாலும் இன்னும் வந்து புதிதாக ஆட்களை எடுத்து இருக்கிற அனைத்து அரசினுடைய அலுவலகங்களில் உள்ள அனைத்து துறையிலுமே புதிதாக அதிகாரியை நியமனம் செஞ்சு சரியான முறையில் வந்து மக்கள் கொடுக்கும் மனுவுக்கு சரியான தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இப்போ புதுசாக வந்து தேர்வு மூலியமாக எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து இன்ட்ரி வந்து நிறையா வந்து இன்ட்ரி வந்து போயிருக்கிறாங்க அரசு அலுவலகங்களில் உள்ள துறைகளுக்கு. அதே போல் இப்போ விஏஓ அசிஸ்டண்ட்டு, சில இந்த சத்துணவு உதவியாளர், அடுத்தது இந்த சத்துணவில் டீச்சரு, இன்னும் சில துறைக்கு வந்து இன்றி வந்து நேர்காணலாம் எடுத்திருக்கிறாங்க. அதையும் பார்த்திங்கன்னா வந்து அரசு இதை வந்து ஒரு இதாக எடுத்து உடனடியாக அந்த பணிகளை நியமனம் செஞ்சு அதுக்கான ஊதியத்தை வந்து சரியாக வழங்கி, ஏன்னா இருக்கிற அத்தனை துறையிலுமே பார்த்தோன்னா வந்து புதிதாக வந்து ஆட்களை நியமனம் செஞ்சு அவங்களுக்கு சரியான முறையில் சம்பளத்தை கொடுத்து அதுக்கான உயர்மட்ட அதிகாரிகள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் தமிழ்நாடு அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் இந்த பதிவு மூலியமாக நாங்கள் வந்து இது ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். வரலாறு தேடல் பிரிவு சார்பாகவும் தோழமை அரசியல் கட்சி சார்பாகவும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழின மக்களுக்காக சார்பாகவும் இந்த பதிவானது நாங்கள் வைக்கின்றோம். இது இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய அனைத்து அரசினுடைய அதிகாரிகளை உடனடியாக அரசினுடைய அதிகாரிகளாக நியமனம் செஞ்சு அவர்களை வந்து பணியில் வந்து அமர்த்த வேண்டும் என்று நாங்கள் வந்து கோரிக்கை வைத்து இந்த நியூஸை வந்து நாங்கள் வெளியிடுறோம்.